நாற்பது மதம் கொண்ட யானைகளை தன் அபார வீரத்தால் அடக்கிய கோழை, உலகமே கோழை என அவமானப்படுத்திய ஒருவன் எப்படி மாவீரனானான்? வாங்க, கோழை வீரனான கதையை இலவசமாக கேட்கலாம். நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கும் நாற்பது மதம் பிடித்த யானைகளுடன் சண்டையிட்டு உயிருடன் வா. அப்படி வந்தால் இன்று இரவே நான் என்னை உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று ரச்ச வம்சத்து இளவரசி யவனிகா அனைவரின் முன்னிலையிலும் சமரனை அவமானப்படுத்த அதை கேட்ட சமரனின் கண்கள் கோபத்தில் சிவந்தன. சமரன் இருபத்தைந்தே வயதான பாஞ்சால நாட்டு இளவரசன். அதீத சக்திகளை கொண்ட சமரன் எதிர்பாராத விதமாக தன் எல்லா சக்திகளையும் இழந்து மகா சக்கர போட்டியில் கடுமையான தோல்வியை கண்டு எல்லோர் முன்னிலையிலும் தலைகுனிந்து நின்றான். சக்திகளை இழந்த சமரனுடன் நிச்சயித்த திருமணத்தை முறித்துக் கொள்வதாக சபையினர் அடங்கிய கூட்டத்தில் அறிவித்தாள் ரச்ச வம்சத்து இளவரசி யவனிகா. போட்டியில் எல்லா சக்திகளையும் இழந்த உன்னை யார் திருமணம் செய்து கொள்வாள்? இங்கே பார், ஒன்பது நட்சத்திரத்தையும் அடைந்து அபராஜித பட்டத்தை பெறும் வீரனை தான் நான் மணப்பேன், உன்னை போல் கோழையை அல்ல என்று யவனிகா சொல்ல அதனை கேட்ட பாஞ்சால நாட்டு அரசரும் சமரனின் தந்தையுமான அருணேந்திரர், இப்படி நிச்சயித்த திருமணத்தை நிறுத்துவது எந்த வகையிலும் முறையல்ல யவனிகா, சற்று சிந்தித்து முடிவெடு, இதில்தான் எங்கள் நாட்டின் கௌரவமே அடங்கியிருக்கிறது என்று கூற அதை கேட்டு அவரை ஆணவமாக பார்த்த யவனிகா, உங்கள் நாட்டின் கௌரவத்திற்காக என் கௌரவத்தை என்னால் இழக்க முடியாது. உங்கள் மகனை போன்ற ஒரு கோழையை திருமணம் செய்து கொண்டு என்னால் காலம் முழுக்க அவமானத்தோடு வாழ முடியாது. ஆண்மகனுக்கான எந்த தகுதியும் இல்லாத இவனை எப்படி நான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று யவனிகா சமரனை அவமானப்படுத்த கூனி குறுகி நின்றான். தன் சக்திகளை இழந்த ஒரே காரணத்தினால்தான் இப்படி எல்லோர் முன்னிலையிலும் தலை குனிந்து நிற்கும் நிலை ஏற்பட்டதென எண்ணி மிகவும் வருந்தினான். தன் சக்திகளை இழந்ததன் மர்மம் புரியாமல் குழம்பி தவித்தான். என்னை கோழை என்று அவமானப்படுத்தி உதறி தள்ளிய உன்னை அடுத்த மகா சக்கர தேர்வில் வெற்றி கொண்டு நான் கோழை அல்ல வீரன் என்று நிரூபிப்பேன் என்று சமரன் சவால் விட அதனை கேட்டு அலட்சியமாக சிரித்த யவனிகா, நீ என்னை வெற்றி கொள்ளப் போகிறாயா? அது இந்த ஜென்மம் அல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நடக்காது. நீ எப்போதும் கோழை இளவரசன் தான் சமரா என எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்படுத்த கோபமான சமரன், அப்படி ஒருவேளை நான் போட்டியில் வெற்றி கொண்டால் உன் இளவரசி பட்டத்தை துறந்து உன் கிரீடத்தை வீசி எறிந்து விட்டு வாழ்நாள் முழுக்க எனக்கு அடிமையாக இருக்க தயாரா என்று கேட்க அந்த சபையே அதிர்ந்து போனது. ஆணவமாக சமரன் முன்னே வந்து நின்ற யவனிகா, சபாஷ் சமரா, உன்னை போல் கோழைக்கு கூட ரோஷம் இருப்பதை நினைத்து சந்தோஷமாக இருக்கிறது. நீ வீரன் என நிரூபித்து விட்டால் அதே மைதானத்தில் என் கிரீடத்தை வீசி எறிந்து விட்டு உனக்கு அடிமையாக சேவை செய்ய தயார் என்று யவனிகா சொல்ல அதை கேட்டு அந்த சபையை நடுநடுங்கியது. உலகில் பேரழகியும் சிறந்த வீராங்கனையுமாகிய யவனிகா எல்லா சக்திகளையும் இழந்த கோழையின் சவாலுக்கு சம்மதித்தது சலசலப்பை ஏற்படுத்தியது. சமரனால் எப்படியும் போட்டியில் வெல்ல முடியாதென்று அனைவரும் உறுதியாக நம்பினர். அவன் காது படவே ஏளனமாக சிரித்தனர். சமரன் சவாலை விட்டுவிட்டு அங்கிருந்து செல்ல முற்பட, கொஞ்சம் பொறு சமரா, உன் வீரத்தை நிரூபிக்க எதற்கு அடுத்த மகா சக்கர தேர்வு வரை நான் காத்திருக்க வேண்டும்? நாளையே அதனை பரிசோதித்து விடலாம் என்று சொல்ல அது அங்கிருந்த அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அப்போது பாஞ்சால நாட்டு மந்திரி யவனிகாவிடம், நாளையா? நாளை எப்படி போட்டியை நடத்த முடியும்? மகா சக்கர தேர்வுக்கென்று ஒரு முறை இருக்கிறது, அதனை நினைத்த கணம் செயல்படுத்த முடியாது இளவரசி என்று சொல்ல அதனை கேட்டு ஆணவமாக, எல்லாம் எமக்கு தெரியும் மந்திரியாரே, இவன் வீரனா கோழையா என பரிசோதிக்க மகா சக்கர தேர்வு தேவையில்லை. அதற்கு என்னிடம் வேறு வழி இருக்கிறது. என்ன கூறுகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை இளவரசி என புரியாமல் மந்திரி கேட்க, யவனிகா சமரனை முறைத்தபடி, நீ சரியான வீரமிக்க ஆண்மகனாக இருந்தால் எந்த ஆயுதமும் இல்லாமல் ஒரே ஆளாய் அங்கே சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் எவராலும் வீழ்த்த முடியாத நாற்பது மதம் பிடித்த யானைகளை வீழ்த்த வேண்டும். அப்படி நீ வீழ்த்தி உயிருடன் வந்தால் நீ ஒரு வீரன் என்று ஏற்றுக்கொண்டு நாளை இரவே உனக்கு அடிமையாக வருகிறேன் என்று யவனிகா சொல்ல, அதை கேட்டு சமரனும் நாட்டு மக்களும் ஆடி போயினர். ஒரு மதம் பிடித்த யானையுடன் சண்டையிட்டு வெற்றி பெறுவதே முடியாத காரியம். அப்படி இருக்க எந்த சக்திகளும் இல்லாத கோழை சமரன் எப்படி நாற்பது மதம் பிடித்த யானைகளுடன் சண்டை செய்ய போகிறான் என்ற குழப்பம் எல்லா மக்களிடையும் தோன்றியது. அப்போது யவனிகாவை இடைமறித்த சமரனின் தந்தை அரசர் அருணேந்திரர், எந்த பயிற்சியும் சக்தியும் இல்லாமல் ஒரே நாளில் எப்படி ஒருவன் மதம் பிடித்த நாற்பது யானைகளுடன் சண்டையிட்டு வெல்ல முடியும்? இது சற்றும் ஏற்புடையதல்ல யவனிகா. வீரம் என்பதே எவ்வளவு பெரிய ஆபத்து நேர்ந்தாலும் பின்வாங்காமல் எதிர்த்து போரிடும் உறுதியான குணம்தான். இது நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை உங்கள் மகன் போட்டியில் இறந்து விடுவான் என நினைத்தால் அவன் வாயாலேயே தான் ஒரு கோழை என ஒப்புக்கொள்ள சொல்லுங்கள். நான் இப்போதே இந்த போட்டியை நிறுத்துகிறேன் என்று இளவரசி யவனிகா ஆணவமாக சொல்ல, அதை கேட்டு அனைவரும் சமரனை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். சமரன் என்ன பதில் அளிக்கப் போகிறான் என்ற ஆவலில் அனைவரும் காத்திருக்க, கோபமாக யவனிகாவை எதிர்கொண்டவன், இங்கே பார் யவனிகா, நாளை இதே நேரம் அந்த நாற்பது மதம் பிடித்த யானைகளையும் வீழ்த்தி உலகம் போற்றும் மாவீரன் என்ற பெயரை பெற்று உன் ஆணவத்தை அடக்குவேன். இது என் தாய் மேலாணை என்று சவால் விட்டுவிட்டு அங்கிருந்து நேராக தன் அம்மாவின் கல்லறைக்கு சென்றான். ஆளரவமற்ற அந்த கல்லறையில் புல்செடியோடு அடர்ந்து கிடந்த அம்மாவின் கல்லறையின் அருகே அமர்ந்து நடந்ததை எண்ணி குமரினான். எல்லோரும் சொல்வது போல் நான் உண்மையாகவே கோழைதானா? என்னால் என் சக்தியை திரும்ப பெறவே முடியாதா? கோழை என்ற அவப்பெயரை போக்கி எப்படி வீரனாகுவது? மகாசக்கர தேர்வில் நான் தோல்வியுற்றதன் காரணம் என்ன? பதில் கூறுங்கள் அம்மா, நான் கோழையா என்று சொல்லி தன் அம்மாவின் கல்லறையை ஆக்ரோஷமாய் ஓங்கி அடிக்க, அப்போது அங்கே யாரும் சற்றும் எதிர்பாராத விதமாக பலத்த இடியுடன் கூடிய மின்னல் வெட்டியது. கல்லறை காரிருளால் சூழப்பட்டது. காற்று பலமாக வீச என்ன நடக்கிறது என்று புரியாமல் மிரண்டு போனான் சமரன். அப்போது கல்லறையில் இருந்து வெள்ளை நிற புகை மூட்டம் கிளம்பி ஆறு அடி உயரமுள்ள கம்பீரமான ஒரு உருவம் தோன்றியது. அதை பார்த்து பயந்து போன சமரன், யார் நீ? சொல், யார் நீ? நான் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் நீ யார் என்று தெரிந்து கொள் என்று சொல்லி சமரனின் காதில் ஒரு ரகசியத்தை கூற, அதை கேட்ட அடுத்த நொடியை சமரன் மிரண்டு போனான். நான் கூறிய இந்த ரகசியத்தை யாரிடமும் பகிரக்கூடாது. அப்படி பகிர்ந்தால் உன் அம்மாவிற்கு நிகழ்ந்ததுதான் உனக்கும் என்று சொல்லி அந்த உருவம் அங்கிருந்து நொடிப்பொழுதில் மாயமாக மறைய, அதே நேரம் சமரனின் விரலில் அணிந்திருந்த மோதிரத்திலிருந்து பச்சை நிற ஒளி தோன்றி மறைந்தது. சமரனால் நடந்ததை நம்ப முடியவில்லை. மறுநாள் அந்த பிரம்மாண்ட அரங்கத்தில் சமரன் நாற்பது மதம் பிடித்த யானைகளுடன் சண்டையிடும் காட்சியை காண மக்கள் கூட்டம் திரளாக குவிந்திருந்தனர். இளவரசி யவனிகா கம்பீரமாக அரியணையில் அமர்ந்திருக்க போட்டியை காண தைரியம் இல்லாமல் அரசர் அருணேந்திரர் ஒரு மூலையில் நின்றிருந்தார். இளவரசி யவனிகா ஆணவமாக சொடக்கு போட்டு சமரனை மைதானத்திற்கு அழைத்து வர கட்டளையிட்டாள். இரு காவலாளிகள் சமரனை இழுத்து வந்து யவனிகாவின் முன்னே வந்து நிறுத்த, தன் அருகே குவளையில் வைத்திருந்த நீல நிற பானத்தை எடுத்து சமரனிடம் நீட்ட, அதனை ஆச்சரியமாக பார்த்த சமரன், என்ன அப்படி பார்க்கிறாய் சமரா? இந்த பானத்தை அருந்துவிட்டு போட்டிக்கு செல் என்று கூற அந்த குவளையை பார்த்து அதிர்ந்து போன அரசர் அருணேந்திரர், இது மிலஞ்சி பானம் தானே? சக்தி இல்லாத எவர் ஒருவர் இதனை அருந்தினாலும் அவர்களுக்கு மரணம் நிச்சயம். சமரன் எப்படி இதனை அருந்த முடியும்? இல்லை, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது. உன் சவால் படி மதம் கொண்ட யானைகளை அடக்குவதுதான் நிபந்தனை. இந்த விஷத்தை பருகுவது அல்லவே. என்ன அருணேந்திரரே, உங்கள் மகன் இறந்து விடுவானோ என்ற பயமா? இப்படிப்பட்ட கோழை உயிருடன் வாழ்வதை விட இறப்பது எவ்வளவோ மேல். இந்த பானத்தை அருந்துவிட்டுதான் சமரன் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். இதுதான் என் கட்டளை என்று யவனிகா ஆணவமாக சொல்ல அதை கேட்டு கோபமான சமரன் சடால் என்று அந்த குவளையில் உள்ள மிலஞ்சி பானத்தை முழுவதுமாக பருகினான். அதனை பார்த்த இளவரசி யவனிகாவின் முகத்தில் எதையோ சாதித்தது போல் ஒரு சந்தோஷம் வெளிப்பட்டது. அப்போது இரண்டு காவலாளிகள் சமரனை தரதரவென அழைத்துக் கொண்டு மைதானத்தின் நடுவே நிறுத்தினர். உம், போட்டி ஆரம்பமாகட்டும், அந்த மதம் பிடித்த யானைகளின் சங்கிலிகளை அவிழ்த்து விடுங்கள் என்று கம்பீரமாய் கட்டளையிட கூரிய வாளினால் சங்கிலிகள் வெட்டப்பட்டு மதம் பிடித்த நாற்பது யானைகளும் விடுவிக்கப்பட்டது. எல்லா பக்கமும் யானைகள் பிளறிக்கொண்டு ஆக்ரோஷமாய் சமரனை நோக்கி ஓடி வர அதன் கோபத்தை மேலும் அதிகமாக்கும் வண்ணம் மிளகா பொடியையும் பல ஒளிகளையும் பட்டாசுகளையும் கொளுத்தி அவைகளின் மேல் ஏவ கட்டளையிட்டாள் யவனிகா. புழுதியை கிளப்பிக் கொண்டு யானைகள் சமரனை நோக்கி அதிவேகமாக ஓடி வந்தது. அந்த அரங்கமே அதிர்ந்து போகும் அளவிற்கு அதன் வேகம் இருந்தது. நான்கு பக்கத்திலிருந்தும் யானைகள் சூழ்ந்திருக்க சமரன் இதிலிருந்து தப்பவே முடியாதென்று அனைவரும் எண்ணினர். இன்றோடு பாஞ்சால நாடு என் கைக்குள் அடங்கப் போகிறது. பாஞ்சால நாட்டின் இளவரசன் மதம் பிடித்த யானைகளால் குத்தி கிழிக்கப்பட்டு அடையாளமே தெரியாமல் மண்ணோடு மண்ணாக கலக்கப் போகிறான் <laughs> என்று நினைத்த யவனிகா ஆக்ரோஷமாக சிரித்த அடுத்த நொடி அங்கே யாரும் கனவிலும் எதிர்பாராத வினோத மர்ம சம்பவம் நடந்தது. அதை பார்த்த யவனிகா, அருணேந்திரர் மற்றும் அங்கிருந்த மொத்த கூட்டமும் ஒரு கணம் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். நாடே உறைந்து போகும் அளவிற்கு அங்கே என்ன நடந்தது? சமரன் அந்த நாற்பது மதம் பிடித்த யானைகளை அடக்கி சவாலில் வென்றானா? இல்லை மிலாஜி பானத்தை பருகிய சமரன் இறந்து போவானா? நாற்பது மதம் பிடித்த யானைகளை எந்த சக்தியும் இல்லாமல் ஒரே ஆளாய் எப்படி வீழ்த்தப் போகிறான் சமரன்? அந்த மர்ம புகை உருவம் சமரனுக்கு கூறிய ரகசியம் என்ன? அந்த மைதானத்தில் நடந்த வியப்பூட்டும் சுவாரஸ்ய சம்பவத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்கள். Por kanda Singam.